ஏன் மன்னிக்க வேண்டும்? இவர்கள் செய்கிறது என்னதென்று அவங்களுக்கே தெரியாம தான் செய்யறாங்க, அதனால அவங்களுக்கு மன்னிங்க. நாம் அப்படி மன்னிக்கிறோமா? ஆஹ் முக்கியமான ஒரு காரியத்தை நம்ம பார்க்கணும். அன்பு இருந்தால் கட்டாயமாக ஒருவரை மன்னிக்க முடியும். ஏனெனில் வசனத்துல நிறைய அதற்கான ஆதாரங்கள் இருக்கிறது. நான் ஒவ்வொன்றாய் உங்களுக்கு நான் அதை வாசித்து காட்ட விரும்புகிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரத்துல முப்பத்தி அஞ்சாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அன்பு கூறுகிறவன் தான் தேவனுக்கு சீஷன். யாரெல்லாம் அன்பு கூறுகிறார்களோ அவர்கள் சீஷர்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆஹ் ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் ஏழாவது வசனத்துல அன்பு கூறுகிறவன் தேவனால் பிறந்தவன். வேதம் கேட்கிறது இல்லையா, உன் கண் கண்ட சகோதரனிடத்துல அன்பு கூறாத நீ காணாத தேவனிடத்துல எப்படி அன்பு கூற முடியும் இல்லையா? எனவே நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், இந்த மாதிரி கசப்புகளை மனதில் வைத்துக் கொள்ள கூடாது. இயேசு கிறிஸ்துவ நமக்கு கற்றுக் கொடுக்கிற